இது உங்கள் பக்தி ஹைலைட்ஸ் யூடியூப் சேனல், ஒரு ஆன்மீக தேடல். சோசியல் மீடியா பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பக்தி ஹைலைட் சேனலின் வாயிலாக நமது வாழ்வின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கோவில் ஸ்தலங்களையும் வாழ்வில் மேன்மையடையும் வகையில் சில ஜோதிட தகவல்களும் சில ஆன்மீக குறிப்புகளையும் அறிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சேலம் மாவட்டம் உடையாப்பட்டி அருள்மிகு கந்தாஸ்ரமம் திருக்கோவில். இக்கோவிலின் தலவிருட்சம் கடம்ப மரம். இக்கோவில் ஒரு ஆசிரம அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. சேலம் நகரில் இருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் மலைப்பாங்கான இடத்தில் இயற்கை எழில் கொஞ்சும் வகையில் இந்த கந்தாசிரமம் அமைந்துள்ளது. இந்த ஆசிரமத்தை நிறுவிய ஸ்ரீமத் சத்குரு சாந்தானந்த சுவாமிகளின் கனவில் வந்த முருகப்பெருமான் தன்னை இக்குறிப்பிட்ட இடத்தில் பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்யும்படி அருளினார். காலப்போக்கில் எண்ணற்ற கண்கவர் சிற்பங்களுடன் கூடிய கோவிலாக இந்த ஆசிரமம் கட்டப்பட்டுள்ளது. சேலம் கந்தாஸ்ரமம் கோவிலின் ஹைலைட்ஸ். முருகனும் அம்பாளும் எதிரெதிர் சன்னதிகளில் இருப்பதை காண முடிகிறது. அம்பாள் உயிராகவும் முருகன் அறிவாகவும் அருள் பாலிப்பதாக ஐதீகம். அதாவது அம்பாள் இதயம் எனவும் முருகன் மூளை என்பதாகும். உயிரான தாயார் சாந்தத்தையும் அறிவான முருகன் ஆனந்தத்தையும் அளிக்கிறார். மேலும் பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக கணபதி எதிரெதிர் சன்னதிகளில் உள்ளனர். 6 அடி உயர தன்வந்தரி பகவான் நோயற்ற வாழ்வை நமக்கு அருள்கிறார். சொர்ண ஆகர்ஷண பைரவரை இத்தலத்தில் தரிசிக்கலாம். 4 வேதங்களுக்குரிய உருவங்கள் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. முருகனை சுற்றி நவகிரகங்கள் மனைவியுடன் இங்கு இருப்பதால் முருகனை சுற்றி வந்தால் நவகிரக தோஷம் விலகும் என்பது ஐதீகம். 16 அடி உயர குருவருள் பொருந்திய தத்தாத்ரேய பகவான் காட்சியளிக்கிறார். பிரதோஷத்தன்று பூஜை செய்வதற்காக நர்மதா நதியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பானலிங்கமான புவனேஸ்வரர் புவனேஸ்வரி முருகன் சன்னிதானத்தில் உள்ளது. வேத விநாயகர், ஆதிசங்கரர் உட்பட பல விக்கிரகங்கள் அழகுற மொத்தமாக ஒரே இடத்தில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் வழிபட்டால் கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தலத்தில் வணங்கினால் குருவருள் கிடைக்கும், நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் உண்டாகும் என்றும் சொல்லப்படுகிறது. சங்கடங்களை தீர்க்க சங்கடஹர கணபதியையும், பக்தி, பலம், தைரியம், பூமி, செழிப்பு, கல்வி, செல்வம் ஆகியவற்றை பெற பஞ்சமுக அனுமானை வணங்குங்கள். பிரார்த்தித்து கொண்ட செயல்கள் நடந்து முடிந்தவுடன் பக்தர்கள் வஸ்திரங்கள் சாத்தி சிறப்பு அபிஷேகங்கள் செய்யலாம். இங்கு ஆடி 18 நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுகிறது. இக்கோவில் சேலம் நகரிலிருந்து சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. கந்தாஸ்ரமம் கோவில் தினசரி பூஜைகள் மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. கோவில் வளாகத்தின் அமைதி மற்றும் அழகு பக்தர்களை எளிதில் கவர்கிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அதோட நம்ம சேனல்ல போடுற கோவில் மற்றும் ஜோதிட மற்றும் ஆன்மீக குறிப்புகளை அறிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்கள் ஜாதக ரீதியான சந்தேகங்களுக்கு 7826078907 இந்த வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகப்படி மேன்மையை தரும் கோவில்கள் மற்றும் வெற்றிகளை தரும் தசா புத்தி, அதற்கான காலம் எது என்று அறிந்து மேன்மையடையுங்கள். நன்றி மக்களே.